சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
விழுப்புரம் மாவட்டம் முப்பத்து ஆறாவது தேசிய சாலை பாதுகாப்பு மாத விழாவை முன்னிட்டு விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் பெருந்திட்ட வளாகத்தில் இருந்து விழுப்புரம் வட்டார போக்குவரத்து அலுவலகம் சார்பில் இருசக்கர வாகன பேரணியை நடத்தினர். இருசக்கர வாகன பேரணியை விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் பழனி அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தார். சாலை விதிகளை பின்பற்ற வேண்டும், சாலை பாதுகாப்பு உயிர் பாதுகாப்பு, ஓட்டுநருக்கான சாலை பாதுகாப்பு குறிப்புகள் அடங்கிய நோட்டீஸினை விநியோகம் செய்தபடி சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியை நடத்தினர். விழுப்புரம் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்ற பேரணியானது விழுப்புரம் நான்கு முனை சந்திப்பு நிறைய நிறைவுற்றது. பேரணியின் முடிவில் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் பழனி அவர்கள் வாகன ஓட்டிகளிடம் வாகன பாதுகாப்பு குறித்த துண்டு பிரச்சுரங்களை வழங்கினார்.
சத்யம் ப்ராப்பர்ட்டிஸ் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். வீட்டு மனைகளுடன் தித்திக்கும் பொங்கலை கொண்டாடுங்கள்.